நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம பாரதி வந்து ஒரு சடங்கு சம்பிரதாயம் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து தடுத்து அங்கே செஞ்சிருந்த பொருள் எல்லாத்தையுமே தூக்கி எறிஞ்சிக்கிட்டு இருக்காரு நம்ம ஆதி அப்படின்னு தாங்க சொல்லணும். பயங்கரமான கோவத்தில் இருக்கார். அது மட்டும் இல்லாமல் ஹாஸ்பிட்டலில் போய் பாரதி மறக்கிறதுக்காக ட்ரீட்மெண்ட்டெல்லாம் எடுக்காரு. அதெல்லாம் பார்க்குறக்கோம். சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து பாரதி தான் காட்டுறாங்க. பாரதி வந்து சாரதா அம்மா இறந்துட்டாங்க. ஆனால் ஆதி வந்து அவங்களே நினச்சிக்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம வந்து அவங்களுக்கு தவசம் பண்ணாமல் இருக்கோம், நம்மளால தவசம் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்பாடு பண்ணுறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஆண்டாள்கிட்ட கேட்குறாங்க. ஏ ஆண்டாள், உனக்கு தெரிஞ்ச இந்த ஊரில் ஏதாவது ஐயர் இருந்தால் சொல்லுடி அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. எதுக்குடி என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, இல்லடி எங்கள் அத்தைக்கு வந்து தவசம் பண்ணணும், அவங்க போனது வந்து என்னால் இருந்தாலும் அவங்களுக்காக நான் ஏதாவது பிராயச்சித்தம் பண்ணணும்னு நினைக்கேன், அதான்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏ அவ்வளோதானே, நீ ஒன்றும் கவலைப்படாத, எனக்கு தெரிஞ்ச ஐயர் ஒருத்தர் இருக்கார், நாளைக்கு வீட்டுக்கு வர சொல்லிடுறேன், நல்ல நாள் பார்த்து நம்ம பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த ஐயரை வந்து வீட்டுக்கு கூப்பிட்றாங்க. வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தோடனே அவங்க வந்து விஷயத்த சொன்னோடனே ஐயர் வந்து சொல்கிறாரு, சரிம்மா நாளைக்கே வந்து நல்ல நாள் இருக்குது, நம்ம நல்லபடியாக பண்ணிடுவோம் வீட்டில் வச்சே அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிவெடுக்காங்க. இந்த விஷயத்தை வந்து ஆதி வந்து ஆதிக்கிட்ட வந்து பாரதி வந்து சொல்லாமே இருக்காங்க. என்னடா இது, இவர்கிட்ட சொல்லலாமா வேண்டாமா, என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனையிலேயே வந்து சொல்லாமே இருக்காங்க. ஏன்னா ஆதி வந்து ஃபேஸ் கொடுத்து கூட சரியாக பேச மாட்டேங்கிறாங்களே, அதனால சொல்லலை. சரி நம்மளால செஞ்சிருவோம்னு சொல்லிட்டு அவங்க வந்து முடிவெடுத்து மறுநாள் ஐயர்லாம் கூப்பிட்டு வச்சு தமிழ், அதுக்கடுத்து பாரதி எல்லாருமே உட்காந்து அவனுக்குள்ளே சாரதா அவங்களோட ஃபோட்டோ வச்சு எல்லா ஏற்பாடும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஐயர் வந்து மந்திரமெல்லாம் ஓதிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டோம்னா அவங்க தவசம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து ஆதி வந்து என்ட்ரி ஆகிறாங்க. பார்த்தோன்னே அவங்களுக்கு வந்து பயங்கரமான கோபம் ஆயிடுது. நம்ம அம்மாவுக்கு போய் இவங்க இப்படி தவசம் பண்ணலாம், நம்ம அம்மாவையும் கொன்னுட்டு இப்படி தவசம் பண்ணுற மாதிரி நாடகம் ஆடிக்கிட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு வந்துட்டு, பாரதி யாரோட அம்மாவுக்கு யார் வந்து தவசம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கனக்குள்ளே அந்த இலையில தவசம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கிற பொருள் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் தூக்கி அள்ளி எரிஞ்சிடுறாங்க. பயங்கரமான கோபம் ஆயிடுறாங்க. அது என்னாச்சு உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, எங்கள் அம்மாவை கொன்னுட்டு இப்போ நீங்களே தவசம் பண்ணுறீங்களா, அப்படி இருக்கும்போது எங்கள் அம்மாவை கொன்னதுக்கு நீங்கள் வந்து பிராயச்சித்தம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா, ஒழுங்காக போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கோவப்பட்டு ஒரு ஒரு ரூமுக்குள்ளே போயிடுறாங்க. இங்கிட்ட ஒரு பக்கம் பார்த்தா நம்ம பாரதி வந்து அழுதுகிட்டே அவங்க ஒரு ரூமில் போய் உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. நைட் நேரத்தில் வந்து ஆதி தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தா அவங்களோட பாரதி அவங்களோட சேர்ந்து இருந்தாங்களே அந்த ஞாபகம் வந்து அவங்களுக்கு ரொம்ப அடிக்கடி வந்துட்டு போகிற மாதிரி இருக்குது. என்னடா அது, நம்ம வந்து பாரதியை வந்து போ போன்னு சொல்லிட்டு விட்டு விரட்டி விட்டாலோ அவங்களோட ஞாபகம் வந்து நம்மளை விட்டு போக மாட்டேங்குது, இதுக்கு என்ன பண்ணுறது அப்படி சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. பாரதியை மறக்கிறது தான் நமக்கு ஒரே வழி, நிம்மதியாக இருக்கணும்னா பாரதியை மறந்துட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துடுறாங்க. மறுநாள் காலையிலேயே வந்து டாக்டர் போய் பார்க்காங்க. சொல்லுங்கள் ஆதி, உங்களுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனே டாக்டர்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இல்லை எனக்கு வந்து என்னோடய ஒய்ஃபை வந்து மறக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன ஆதி சொல்கிறீங்க, ஒய்ஃபையை மறக்க போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனே, இல்லை டாக்டர் அது வந்து கொஞ்சம் பர்சனல், எனக்கு வந்து என் ஒய்ஃபோட ஞாபகம் வரவே கூடாது, அவங்கள வந்து முழுசாக மறக்கணும், அதுக்கு வந்து எனக்கு ட்ரீட்மெண்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து டாக்டர்கிட்ட ஆதி வந்து கேட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.